அருமையான எட்டயபுரம் கொட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
கிடா போச்சு, கிடா பல் போட்டதா பல் போடாதானே?
பல் போட்டதுதான்.
பல் போட்டதுதான். எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
16 ரூபா சொன்னாங்க, 15 ரூபா.
16 சொன்னாங்க, 15 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. நீங்க விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலண்ணே?
பரவாயில்ல.
பரவாயில்ல. நல்ல விலையா இருந்தா கிட்டத்தட்ட இது ஒரு 17,000 வரும் அப்படிதானே?
ஆமா.
2000 கம்மியா தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
எந்த ஊர் போதுண்ணே?
இது வந்து அரை ஏக்கரம்.
சரி, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? கோயில் ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறாங்க. சரி, எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
சந்தையில நிறைய பார்த்தோம்.
இந்த கிடா பிடிக்க காரணம் என்னண்ணே?
இது பிடிச்சிருக்கலாம், நல்லா இருக்கலாம், கலர் நல்லா இருக்கலாம்.
கலர் நல்லா இருக்குண்ணா, தோரணையா இருக்குண்ணே.
ஆமா.
நம்ம கிட்ட நான் பேர் சொல்லுவாங்க. சரி, ஓகே, நன்றி. வணக்கம். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம். நம்பித்தாய் மட்டையம் திருக்குறங்குடி.
நம்பித்தலைம்பட்டியில இருந்து வரீங்கண்ணே. சூப்பர் சுத்தமான கருங்கடா வாங்கிட்டு போறீங்க. நல்ல அருமையான வளர்ப்பு இருக்கு. கிடா பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
4 பல்லு.
4 பல்லு. சரி, எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
30 ரூபா சொன்னாங்க, 25 ரூபா முடிச்சோம்.
25 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
சரி, வீட்டு தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
கோயில் கொடைக்கு.
ஓ, கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சந்தை என்ன இருக்கு?
சந்தை நல்லா தான் இருக்கு,
சந்தை நல்லா இருக்கு. விலைகள் பரவாயில்லையா கூடுதல் சொல்லாங்கண்ணே?
பரவாயில்ல.
பரவாயில்ல விலை. சரி, ஓகே.
Thanks sir.
வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணே.
சூப்பர் சூப்பர். எட்டயபுரம் கொடியாட வாங்கிட்டு போறீங்க. பூரா புளியம்பரம் வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமாண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
இது பத்தொன்பதாண்ணே.
பத்தமலையில இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
11 ஐநூண்ணே.
11 உருப்படி. ஒரு கிட்டா, மீதி எல்லாம் ஆடு தானே?
பூரா ஆடு ஆடு தான்.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
பூரா ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு, 4 பல்லு பூரா.
பூரா ரெண்டு ரெண்டு பல்லு, 4 பல்லு அந்த மாதிரி வாங்கிருக்கீங்க. சராசரி என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
ஸோ சராசரி ஒரு குட்டி 11 ரூபா வருது. 11,000 வருது.
11,000 உழுது அப்படிதானே? விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலண்ணே?
விலை கூட தான், கொஞ்சம் கூட.
விலை கொஞ்சம் கூட தான். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
எங்கிட்ட ஒரு 60 ரூபா இருக்கு.
60. ஃபுல்லா கொடியாடு வச்சிருக்கீங்களா?
பூரா கொடியாடு தான் இருக்கு.
எதனால கொடியாடு வாங்குறீங்கண்ணே? நம்ம ஏரியா கொடியாடு நல்லா இல்லைன்னு சொல்றாங்க.
நல்லா நம்ம கிடா கண்டி ஆசைப்பட்டு வளர்க்கணும். கிடா வளர்த்தோம்னா மாதிரி நாளைக்கு சுட்ட கிடைக்கும், லாபம் இருக்கும்.
நல்ல நல்ல வளர்த்து நல்ல லாபம் இருக்குண்ணே. இப்போ ஆவரேஜா 1 லட்சம் ரூபாய்க்கு மேல வாங்கிருக்கீங்க. இந்த 1 லட்சம் நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணே?
ஆமா, 6 மாசம் ஆகும் சராசரி. இப்போ 3 ஆடு 4 ஆடு செனை இருக்கு.
ஆ சரி, ஆ சரி,
வித்தால வெத்த ஆடு தான். இந்த 3 ஆடு வரையும் ஒரு 50 வித்துக்கலாம்.
ஓ சரி சரி. ஆனா இது இந்த ஆடுல நம்ம வளர்த்த எத்தனை வருஷம் இந்த ஆடுல வச்சுக்கலாம்னா?
வளர்த்த ஒரு 6 மாசம் வளர்த்தோம்னா
நம்ம 10 வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம் அப்படிதானே?
இது 10 வருஷம் வச்சுக்கலாம்.
இப்ப தடுப்பூசி கிருமந்து எல்லாம் கொடுத்தா மழை வேற வந்துட்டு
நம்ம கொடுத்து அவனை வயிறு வச்சு மருந்து நம்ம கொடுக்கணும்.
அதெல்லாம் கொடுத்து அது கண்டிப்பா கொடுக்கணும்ண்ணே.
கண்டிப்பாக கொடுத்தா நல்லா இருக்கும்.
கொடுத்தா நல்லா இருக்கும்ண்ணே.
நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. கொடியாடு வந்து லாபம் இருக்கு.
லாபம் கொடியாடு லாபம் இருக்கு.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும் ஐயா.
ஜாமுன் 2 எட்டயபுரம் கொடியாட்டு குட்டி அப்படிதானே?
ஆமா, கொடியாட்டு குட்டி தான்.
கொடியாட்டு குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது 2.5 மாசம் 3 மாசம் தான் இருக்கும்.
2.5 மாசத்துல 3 மாசம் குட்டியா தான் இருக்கும். இற கடிக்கடி குட்டி தானே?
இறை கடிக்கும்.
இற கடிக்கும். கிடாமரியா பொம்மரியானே?
2 கிராமரி தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்.
நீங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நீங்க.
ஆமா, ஏன்னா இது 12 12 ரூபா எடுத்துக்கோங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? 12 6 6 கரையா உழுதுண்ணே.
ஆமா, அவங்க சொன்னது இது 6 இப்போ இது காலமே 7 7 ரூபா.
ரேட் அதிகமா தெரியுதுண்ணே.
உள்ளே ரெண்டாம் மட்டும் 13 ரூபாய் கேட்டாங்களே, நான் கொடுக்கல, வேண்டாம்.
13 ரூபாய் கேட்டாங்களா? ஆனா குட்டி இது ஜாமுன் வளரணும்ண்ணே.
வருங்கால குட்டி நம்மளோட சொல்லி எடுத்து.
பருங்கால் குட்டி. கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளான்?
ஏன்னா இது ஒரு வருஷம் வளர்த்தா வச்சுக்கோங்களேன், கிடாய் ஒன்று 20,000 ரூபாய்க்கு போகும்.
ஒரு வருஷம் 20 ரூபாய்க்கு போவோம். கண்டிப்பா போனா காய் அடிச்சாலுமா காய் அடிக்காம வளர்க்கணுமாண்ணே?
வீட்டை போட்டு இன்னும் காய் அடிக்கல, காய் அடித்தாலும் நல்லா இருக்கும்.
காய் அடிக்கலாம் நல்லா இருக்கும். எப்படி வளர்த்தா நல்லா இருக்குண்ணே.
எப்படி அடிச்சா இன்னொரு குட்டி 2 குட்டி நல்ல நல்ல ஒன்று போல குட்டி.
ஒரு போல குட்டி, ஒரு போல ஒரே தாய் பிள்ளை தானே?
ஆமா ஆமா.
வணக்கண்ணே.
சூப்பர் சூப்பர். கொடியாடு குட்டியா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், அஞ்சு பொம்மரி, ஒரு கிடா குட்டி.
பொம்மரியா கிட்டாமரியா எல்லாமே? 5 பொம்மரி ஒரு கிட்டா குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்க எல்லாமே?
எல்லாம் வளர்ப்புக்கு தான் வீட்டில்.
வளர்ப்பு தான். பண்ணை யாக்குங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கயா?
இது
ஜோடி வந்து 15 ரூபாய்.
ஜோடி 7500 ரூபா. 7500 கிணத்துல வாங்கிட்டு போறீங்க ஒவ்வொரு குட்டியும். சரி சரி. எந்த போதுங்கய்யா?
ராக்காடு பரப்புநேரி.
பத்மேரி போகுது. நீங்க வீட்டுல ஆடு வச்சிருக்கீங்களா வைக்கலையா?
விஜய நகர் முத வச்சிருந்து வித்தாச்சு.
திட்டி இப்ப ரெண்டா மறுபடியும் வாங்கிருக்கீங்க. நீங்க தான் உங்களுக்கு தானோ?
ஆமா, மகனுக்கு அண்ணன் தான்.
உங்களுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. ஓ, அவங்களுக்கு வாங்கிட்டு போறீங்க. சரி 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 சரி. நல்லா சூப்பர். ஒரு கொடியார் தான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா?
ஆமா.
கொடியார் எதனால விரும்புறீங்க?
எது விரும்புவீங்கன்னா நல்ல மேய்ச்சல் எல்லாருக்கும் கிடா குட்டி நல்லா உண்டாகும்.
உண்டா, நல்லா லாபம் கிடைக்கும். சுத்தமான செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஒரு இடத்துல கூட வெள்ளை இல்லைண்ணே.
ஆமா,
நம்ம நாட்டுக்குட்டி. பல் போடாதா? பல் போடாதா?
பால் போடல.
பல்லே போடல. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
இது 11 ரூபா சொன்னேன்.
11. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 8 ரூபாய் கேட்டால் கொடுக்கல.
நீங்க தான் கொண்டு வந்தீங்க, விற்கிறது தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
நீங்க சம்சாரி தான், நீங்க வியாபாரி கிடையாது. உங்க ஆடு வச்சிருக்கீங்கன்னா செம்மறி வச்சிருக்கீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. எட்டு எவ்வளவு சொன்னீங்க?
நாங்கள் 11 12 ரூபா சொல்லி 11
12 ரூபா சொன்னீங்க. எவ்வளவு ஃபைனலா விடலாம் நினைச்சீங்க?
9 ரூபானா கொடுத்துடலாம் பார்த்தோம்.
எவ்வளவு கேட்டாங்க?
8 ரூபாய் கேட்டாங்க.
8 ரூபாய்க்கு ரொம்ப குறைச்சா கேட்டிருக்கேன். விலையே இல்லைங்கய்யா. இந்த செங்குட்டிலாம் அந்த சீசன் டைம்லலாம் 15,000 16,000 போனிக்கு வந்து 10,000க்கு மேல கேட்க ஆளே இல்லைண்ணே. எந்திரு போகுது, எந்திரு நமக்கு மாறம்.
மாறாந்த மாறாந்த மாறாந்த.
சரிங்க சரிங்க. எந்தல இருந்து வரீங்க?
மானூர்ண்ணே.
மானூர்ல இருந்து வரீங்க. சரி ஓகே. சூப்பர் குட்டி. எட்டயபுரத்துல எட்டயபுரம் கிராஸ் அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது கொஞ்சம் ஒரிஜினல் கிடையாது. பல் போடாதா? பல் போடாதா?
பல்லு போடாத தானே?
பல் போடாதது. சரி ரைட்டு.
எல்லாம் குட்டி தான் நல்லா. எல்லாம் குட்டி தானே?
எல்லாம் குட்டி தான் அப்படிதானே? சரி, ஒரு வருஷம் கூட ஆயிருக்காது.
ஒரு 7 மாசம் இருக்கும்.
7 மாசம் இருக்கும். எவ்வளவு விலை சொல்லுங்க பிரதர்?
ஒரு 11 ரூபானா கொடுத்துடலாண்ணே.
எது வரை கேள்வி இருக்கு பிரதர்?
10,500 கொடுக்கலாம்.
10,500 வரை கேட்காங்க.
கேட்டாங்க கொடுத்துடலாம்.
நான் கூட 500 வந்தாலும் கொடுத்துட வேண்டியதா தானே? நல்ல வளர்ப்பு அருமையா இருக்கும். இதெல்லாம் பக்கத்தோட செம்ம பெரிய முரட்டுக்கிட்டா வரும்னே.
நல்லா. ஆமாண்ணா.
சரி, உங்க நம்பர் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க பாப்போம். ஆ ஆ ம் ம் மானூர், சங்கரன்கோவில் மானூர்ல வந்தா வாங்கிடலாம்.
6385217824. ஆமாண்ணே, வாங்கிடலாண்ணே.
சரி ஓகே பிரதர். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர் எட்டயபுரம் கொடியாடு கிராஸ், ஒரிஜினல் கிடையாது.
கிராஸ். ஆமா,
பொம்மரியா கிடாமரியா?
பொம்மரி.
பொம்மரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும் ஐயா?
இது ஒரு 10 நாள் இருக்கும்.
10 நாள் குட்டின்னு கொடியே உழலையே.
ஆமா, இது 1200 ரூபா சொன்னேன்.
எவ்வளவு விலை சொல்லுதியோ? 1200. எது வரை கேள்விக்கு எவ்வளவு கொடுக்கலாம் ஃபைனலா?
900க்கு கேட்டாங்க.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
1000 ரூபா கொடுத்துடலாம்.
1000 ரூபா கொடுத்துடலாம். சரி ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றி நன்றி. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
நாங்குநேரில் இருந்தோம்.
நாங்குநேரில இருந்து வரீங்க. ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க. நல்லா கொடியாட்டுல கிராஸ். பொம்மரியா கிடாமரிங்கய்யா?
ரெண்டு கிடாமரி.
ரெண்டுமே கிடாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு 2 மாதம் இருக்கும்.
2 மாசம் குட்டியா இருக்கும். வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
விலை 7000 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து எவ்வளவு முடிச்சிருக்கியா?
6200 ரூபா.
6200 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கிறா?
பரவாயில்லன்னு தான் சொல்லணும்.
பரவாயில்ல தான் சொல்லணும் அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளானு?
அது கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதம் வளர்ப்போம்.
8 மாசம். 8 மாசம் கழிச்சு என்ன விலைக்கா போகும் ஒரு குட்டி?
மாதம் வளர்த்தாக்கி ஒரு 10-15 ரூபாய்க்கு.
15 ரூபாய்க்கு மேலேயே போகும் அப்படிதானே? என்ன கைத்தீவனம் கொடுப்பிய?
கடலை கூட வேற கொஞ்சம் புண்ணாக்கு இதில் போட்டு தண்ணி.
எத்தனை குட்டி வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? 16 குட்டி வச்சிருக்கீங்க.
14 14.
14. உங்க வயசு எத்தனை ஆகுது?
என் வயசு 78.
78 வயசு ஆடு வளர்க்கீங்கண்ணே.
சரி சரி சரி. வணக்கம் அருமையான கொடியாட்டு குட்டி அப்படிதானே?
ஐயா வணக்கம். சொல்லுங்க. ஆமா, கொடியாட்டு மாதிரியா.
கொடியாட்டு மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது வந்து ஒரு 2 மாசம் இருக்கும்.
2 மாசம் குட்டியா இருக்கும். சரி, கிடாவா பொம்மரியா?
கிடாமரி.
கிடா மாதிரி. எவ்வளவு விலை சொல்லுதியோ?
நான் 3 ரூபா சொல்லுவேன்.
3 ரூபா சொல்லி எவ்வளவு நான் ஃபைனலா விடலாம்?
ஃபைனல்லாம் 2.5 கொடுத்துடலாம்.
2. எது வரை கேள்வி இருக்கீங்கயா? எது வரை கேள்வி இருக்கு?
அது இப்ப 22 23 கேட்காங்க. நான் 2.5 தான் கொடுக்க முடியும்.
சரி, 2 அதிகம் இல்லைன்னா கொடுக்க முடியாது. ஐயா வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
மேலப்பாடத்துலேருந்து வரோம்.
சரி, 2 கிடா மாதிரி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்
இது பல் போடாத குட்டி, அது பல் போட்ட குட்டி. இது என்ன விலை சொன்னாங்கய்யா?
ஆமாம்.
14 ரூபா சொன்னோம்.
14,000 சொல்லி எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
11,500.
11,500 முடிச்சு வாங்கிருக்கீங்க. எந்த குட்டி எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
6 ரூபா சொன்னாங்க. 4,000 ரூபாய்க்கு வாங்கி.
4,500 வாங்கிருக்கீங்க. எந்த ஊர் போகுது? மேல பாட்டம். Okay okay.
வணக்கம்.
சூப்பர் சுத்தமான செங்குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே,
ரெண்டுமே செங்குட்டி. ஒரு வருஷம் குட்டியா இருக்கும், ஒரு வருஷம் உள்ள இருக்குமாண்ணே?
இன்னும் ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் கண்டிப்பா 2 பல் போட்டிருக்கோம்.
போட்டிருக்கும்.
சரி ஓகே. எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
30 ரூபா சொன்னாங்க.
என்னண்ணா 30,000 ரூபாய் சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்க.
நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
18 ரூபா மதிச்சோம்.
18 ரூபா மதிச்சீங்க.
20 ரூபான்னு பிடிச்சிருக்கோம்.
2 20 10 10 தான் வாங்கிருக்கீங்க. நீ விலை பரவாயில்லன்னா சந்தை சந்தை பரவாயில்ல.
10 10ன்னு வாங்கி. பரவாயில்ல.
நீ விலையே இல்ல.
ஆமாம்
நம்ம வாங்கிட்டு போறவங்க நல்லா அதிர்ஷ்டம் தானே.
ஆமாம்.
சரி ஓகே ஓகே. இது மயிலம்பாடி குட்டியா இல்ல எப்படியா? கிராஸா?
மயிலம்பாடி ஐயா, மயிலம்பாடி குட்டியா,
மயிலம்பாடில கிராஸ், ஒரிஜினல் கிடையாது.
ஒரிஜினல் கிடையாது, கிராஸ்.
கிராஸ். எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது 3 மாதம் ஆகுது.
3 மாசம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்க, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
5000 ரூபா சொன்னார்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இப்போ 4 ரூபான்னு முடிச்சிருக்கு.
4 நாள் முடிச்சு. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளான்?
இது ஒரு 4 மாதம் வளர்க்கணும்.
4 மாசம் வளர்ப்பீங்க.
ஆமாம்.
கையற என்ன கொடுப்பீங்க, என்ன தீவனம் கொடுப்பீங்க?
கையறை, கோதம்பத்தோடு,
ம்
தோர உமி, பில்லு.
பில்லு இதை கொடுத்தாலே போதும்.
ஆமாம்.
4 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
கடலை புல் ஒரு 12 ரூபாய்க்கு போகும்.
12 ரூபாய் டபுளா தான் போனேன். நம்ம எப்படி ஒரு 1000 ரூபா நம்ம ஒரு மாசம் சம்பளம் கிடைக்கும்.
ஆமாம், டபுளாக தான். ஆமாம்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
வீட்டில் 5 குட்டி கிடக்கு.
5 குட்டி தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமாம். இதே மயிலம்பாடி தான்.
எப்ப மயில மாடு தான், மயில மாடு மயில மாடு தான் வாங்கிலோ?
ஆமாம், ஒரே மயிலம்பாடி குட்டியாக தான் வச்சுருக்கேன்.
எதனால மயில மாடியை விரும்புறிய? பொட்டு தான் விரும்புறாவ?
இது வந்து பொட்டு விரும்புதால் பொட்டு விரும்பும். இது வந்து பெருசாகும், நல்ல கண்ணு.
நல்ல நல்ல இற சாப்பிடுனே,
ஆமாம், நல்ல இறை சாப்பிடும், கண்ணுட்டி மாதிரி வரும்.
ஜம்முன்னு வரும், நமக்கு லாபம் இருக்கும்.
ஆமாம், லாபம் வரும்.
சரி ஓகே.
10-15 கிலோவுக்கு வந்துடும்.
15 கிலோக்கு வந்துடும்.
ஆமாம். அப்புறம் இப்போ 5 கிலோ இருக்கும்.
இப்ப எத்தனை கிலோ இருக்கும்? 5 கிலோ, 10 கிலோ ஏறிடும்.
ஆமாம். இன்னும் ஒரு 5 மாதத்துல 10 கிலோ ஏறிடும்.
ஏறிடும்.
நம்ம வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
மழை பொறுத்து இருக்கேன்.
ஆமாய்யா.
ஜம்முன்னு குளத்துருவியா.
ஆமாம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றியா.